ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயிலில் இருக்கோம். அவரோட தரிசனத்தை பெறுறதுக்கு வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகர் கோயில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருச்செந்தூர் முருகன் திருவடி சரணம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலில் இருக்கோம்.
இது ஃப்ரீ தரிசனம்.
சரி, மேலே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். திருச்செந்தூர் கடல்.
வீடியோ எடுக்க போறீங்களா இல்லை போலாமா உள்ள?
உள்ளே போகலாம், உள்ளே போகலாம். பொது தரிசனமும் கூட்டமாக இருக்குது. 100 ரூபா டிக்கெட்டும் கூட்டமாக இருக்குது. வாங்க போகலாம். 100 ரூபா தரிசனத்தில் போகலாம் அப்பனை பார்க்கறது. ஃப்ரெண்ட்ஸ், 100 ரூபாதே செம கியூ நிற்கிது. 100 ரூபா டிக்கெட்டு சரியான கியூ.
வச்சுட்டு வராரு அரவிந்த் போட்டோவா?
எடுப்பா.
இந்த செந்தில் குமரனே வந்த மாதிரி இருக்கப்பா.
பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி வச்சு விட்டா போல், சூப்பராக வச்சு விட்ருக்காரு.
அரவிந்த் வச்சாரு, செந்தில் குமரனே திருச்செந்தூர் முருகனுக்கு வந்த மாதிரி இருக்கு.
பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயில் உள்ள இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. திருச்செந்தூர் முருகர்து பிரசாதமும் கிடச்சிது. வாங்க சாப்பிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எடுக்கிறியா இல்லையா?
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது முருகருது. அப்புறம் கோபுர தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியன்னுவாங்க. கோபுர தரிசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அருமையான தரிசனம் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மயிலெலாம் பார்த்தோம், மயில் பார்த்தோம், அப்புறம் யானை பார்த்தோம், பசுமாடு எல்லாமே கோயில் வழியாக பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா. Love you all. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.